ஹாய், இவங்க தான் என் முறை பொண்ணு மரியா. நீ ரொம்ப அழகா இருப்ப. நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்துருக்கம்மா நீ.
நீ வாய் மூடுடி, வந்துட்டு அட்வைஸ் பண்ணிட்டு. ஹாய், இப்போ எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னா தென்காசி மாவட்டத்துல இருக்கக்கூடிய சங்கரன் கோவில், அங்க ஊருக்கு வந்திருக்கேன். எங்களுடைய குலதெய்வ கோயில் இங்க ஒண்ணு இருக்கு. ஸோ நானும் மரியாவும் நாங்க வந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் குலதெய்வ கோயிலுக்கு போய் இன்னும் சாமி கும்பிடவே இல்லை. ஸோ ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு, என்னைக்குடா போகணும்னு நேரத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தோம். ஸோ அந்த நேரம் இப்போதான் எங்களுக்கு அமைஞ்சுது. ஸோ அதனால நானும் மரியாவும் இப்போ கோயில்ல போய் பொங்க வைக்கலாம் அப்படின்ட்டு போய்கிட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நான் வந்து லாஸ்ட் டைம் என் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆன புதுசுல வந்தேன். மரியா ஃபர்ஸ்ட் டைம் வரா. என்ன அளவு எக்ஸைட்மெண்ட்ல இருக்க மரியா?
நீ
கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
என்னது பார்த்தா தெரியும். எப்படி இருக்கு எங்க ஊர்? எப்படி இருக்கு ஃபர்ஸ்ட்?
சுத்தி பார்த்தா தானேங்க தெரியும். அம்மா வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துட்டு எப்படி தெரியும் எனக்கு?
சும்மா ரோடெல்லாம் பார்க்க எப்படி இருக்கு? நீ அங்க மெட்ராஸ்ல ஃபுல்லா டிராபிக்கா இருக்கும், பங்களாவா இருக்கு. இங்க பாரு எப்படி இருக்கு பாத்தியா?
நல்லா இருக்கு, சுத்தி பார்க்க சூப்பரா இருக்கு.
எவ்வளவு காடு எல்லாம் இருக்கு பாத்தியா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
எஸ். அடுத்து இப்படி முறைச்சுக்கிட்டே இருக்காங்க தெரியுமா? இவங்க ஏன் இப்படி முறைச்சுக்கிட்டே இருக்காங்கன்னா, இவங்க தான் என் முறை பொண்ணு.
மாமா, I love you.
வந்து எங்க அத்தை, சின்னத்தை, எங்க அப்பாவோட சின்னத்தை பொண்ணு,
அப்பாவோட தங்கச்சி பொண்ணு.
தங்கச்சி பொண்ணு.
ஐயோ,
அடுத்து நம்ம அக்கா இருக்காங்க. ஹாய் அக்கா. அக்கா வந்து தூத்துக்குடிக்காரங்களா. அவங்க வந்து எல்லாம் சேர்ந்து நம்ம தம்பி சிவா. ஸோ நாங்க தான் ஒரு டீமா இப்போ வந்து குலதெய்வ கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். போய் இன்னைக்கு பொங்க வைக்க போறோம் சாமிக்கு. அது சாமி பேர் என்ன தனம்?
அங்காள பரமேஸ்வரி.
அங்காள பரமேஸ்வரி அம்மன். எஸ், அங்கதான் போயிட்டு இருக்கோம். நாங்க மட்டும் போல, எங்க முன்னாடி இன்னொரு வண்டி போகுது. இந்த வண்டியில எங்க சின்னத்தை, பெரியத்தை, சித்தி எல்லாம் போய்கிட்டு இருக்காங்க. என்னடா அவங்கள ஆட்டோல போக வச்சுட்டு நீங்க கார்ல வரீங்கன்னு எல்லாம் திட்டாதீங்க. அவங்க தான் கூப்பிட்டோம். இல்ல இல்லப்பா நாங்க ஆட்டோலயே வரோம்ப்பான்னு சொல்லி வந்துட்டாங்க. ஊர்க்காரங்களை பத்தி தான் தெரியுமே, அவங்களுக்கு அதுதான் கம்ஃபர்டபுள். அதனால அவங்க போயிட்டு இருக்காங்க. நம்ம அவங்க இறங்கி கோயில இறங்கி பார்க்கலாம், சரியா? இதுதான் எங்க ஊரு விவசாய பூமி. எப்படி இருக்கு பாத்தீங்களா? சூரியகாந்தி பூ எடுத்துடவா?
எடுத்துட்டாங்க.
வேணுமா? நீ சொன்னா எடுத்துட்டு வரேன்.
ஆமா வேணும்.
வேணாம், ஏன்னா அந்த சூரியகாந்தி பூ விட நீ ரொம்ப அழகா இருப்ப.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
பறிக்கலாமா? அலோ பண்ணுவாங்களா?
ஆமா, அதெல்லாம் பண்ணுவாங்க.
ஆமா, உள்ள அப்புறம் கட்டி வச்சு அடிப்பாங்க.
நம்ம ஊர்னா கூட மெட்ராஸ் கூட சார் vijay tv nanjil vijayan சொல்லலாம். இங்க விஜய் டிவி யாரு, எந்த டிவி யாரு, ஏ யார் யாரு காட்டுக்குள்ளான்ட்டு அடிக்க மாட்டாங்கன்னா. ஐயா, சூரியகாந்தி வேணுமா உனக்கு?
ஆ, என்னங்க? ஆமாங்க.
நீ கேட்டா சூரியனே எடுத்துட்டு வருவேன், சூரியகாந்தி பூ எடுத்துட்டு வர மாட்டேனா?
சரி, போய் எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வாங்க சூரியனே எடுத்துட்டு வாங்க.
இன்னும் வரலையா? சூரியனை எடுக்கலாம், பட் கலைஞரும் ஸ்டாலின் ஐயாவும் கோச்சுப்பாங்க.
ஆ.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா.
இதான் எங்க சின்னத்தை, எங்க அப்பாவோட தங்கச்சி. எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க. எங்க அப்பாவுடைய ஜெராக்ஸ் ஒண்ணு இருக்கு, பெரிய அத்தை.
பெரிய மூஞ்சி தெரிய மாட்டுது.
எங்க அத்தை வந்து சிங்கப்பெண், எப்பவும் இந்த மாதிரி ஆயுதத்தோட தான் இருப்பாங்க. இது எங்க சித்தி, எங்க அப்பாவோட தம்பி ஒய்ஃபு. கொஞ்சம் எம்மள கோவத்துல இருப்பாங்க.
அதான் மூஞ்ச காட்ட மாட்டாங்களா?
இது வேற நார்வேல்கார போட்டு இதால ஒரு பிரச்சனை வந்துடாமப்பா. ராசா நான் கிடக்கேன் ஜோனி.
அப்பா நல்லா இருக்கேப்பா. உங்க பக்கம் வரவே எங்களுக்கு பயமா இருக்கப்பா. தேவையே இல்லை. கூழ் குடிச்சா நிம்மதியா குடிச்சிட்டு இருக்கோம் நாங்க நினைக்கிறவங்க. இல்லை வாமா, நீங்க வாமா.
சரி, கோயிலை பத்தி சொல்லுங்க. இந்த கோயிலை பத்தி.
அங்காளேஸ்வரி அம்மன், முத்தீரப்பன், கருப்பசாமி, முருகப்பெருமான், சிவபெருமான் எல்லாரும் இருக்காங்க.
ம். ஆ. ஆ. எத்தனை வருஷமா இருக்கு?
நாங்கள் பிறக்க முந்தைய வருஷம் இருக்கு.
ஓ, பழைய கோயில்.
ரொம்ப பழமையான கோயில், ரொம்ப விசேஷமான கோயில்.
ஆ.
கேட்ட வரம் கொடுப்பான்.
ம் ம்
அந்த கத்தி நிக்கும் அத்தை கோயில்ல
ஆமாம், அழகு நிறுத்துவாங்க.
ம் ம்.
மாசி படப்புக்கு அழகுன்னு ஒன்று நிறுத்துவாங்க.
ஆ.
நைட்டில் அதிகாலையில் 4:30 மணிக்கு அந்த குடத்து பண்டியில் அந்த கத்தி நிற்கும்.
ஓ.
5 6 மணி வரைக்கும் நிற்கும்.
2 மணி நேரம் தான் நிக்கும்.
ம் ம்.
ஆமாம், நிற்கும். அதுக்கு மேலே நிற்காது.
6 மணிக்கெல்லாம் அது வரைக்கும்
அது சக்தியான கோயில். பளபளன்னு விடிகிற வரைக்கும் இருக்கும்.
5:30 5:30க்கெல்லாம் எடுத்துருவோம்.
நல்ல சக்தி வாய்ந்த கோயில்.
எங்க தாத்தா வந்து இங்க வந்து இந்த கோவில் திருவிழா டைம்ல வந்து எங்க கடை போடுவோம் இங்கயா? வடை கடை, வடை வடை பஜ்ஜி.
ஓ, கடையை போடுவீங்களா கோயில் ஃபங்க்ஷனுக்கு?
ஆமா, கோயில் திருவிழா கூட்டம் என்ன கூட்டம் இருக்கும் கோயில் திருவிழா டைம்ல.
ஆ ஆ.
அப்பா உள்ளெல்லாம் போக முடியாது சாமி பார்க்க, அவ்வளவு கூட்டம்.
ம். அவ்வளோ கூட்டம் இருக்குண்ணா. கிடானா வெட்டுவாங்க? கிடா கிடையாது.
கடை வெட்டுவாங்களா தேங்க எல்லாரும்
கிடா வெட்டுவாங்கண்ணா. ஓ ஓ, கருப்பனுக்கு. ஆ ஆ ஆ. இந்த இருக்கா?
உட்கார்ந்து வேலை செய்யணும்.
ஆ, அப்படிதான்.
அப்படி சொருகுனா தான் சரியா வரும்ல. பிரபு.
வா போ, அங்க போய் செங்கல் இருக்கு.
போங்க போங்க.
போ. ஐயோ, என் பொண்டாட்டி கால்ல முள்ளு குத்திடுச்சு.
முள்ளு குத்திடுச்சு.
அந்த முள்ளு கொடு. இங்க இங்க.
ஐயோ கடிங்க.
நீதானே என் பொண்டாட்டி கால்ல குத்துற. உன்னை என்ன பண்ற?
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
என்னாலதான் அவ்வளவு ஒண்ணும் பண்ண முடியல. ப்ளீஸ் நீயாவது குத்து. நீ
விறகு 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 இல்லையா?
இங்க வந்தவங்க வேடிக்கை பார்க்க சொல்ல முள்ளு குத்தும். ஊர்லாம் நடிக்காதவா, முள்ளுலாம் குத்ததான் செய்யும்.
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
சோலி முடிச்சு.
இல்ல சுட்டு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். அது ஒரு மாதிரி அதுக்கு ஒரு டேஸ்ட். அங்க பாரு, ட்ரைனிங்கே வேணாம் போல. பல சோளத்தை பிரிச்சு மேய்ஞ்சிருப்பாங்க போல.
அவ எப்படி பிக்கிறா தெரியுமா? என்ன நினைச்சிருப்பா, என் முடிய பிக்கிற மாதிரி நினைச்சிட்டு.
அதான்
அது நீயா கற்பனை பண்ணுதியோ?
எப்படி அடிப்பா தெரியுமா?
தெரியல உங்களுக்கு இன்னும். வச்சுங்க வச்சுங்க, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. சோளம் ரெடி ஆயிடும்.
அத்தை டெய்லி போட்டு அடிக்கிறா அத்தை வீட்டுல என்ன
நீங்க தான் கேட்கணும், வேற யாரும் கேட்க மாட்டாங்க.
கேளுங்க ஏன் அடிக்கிறேன்ட்டு.
இப்பதானே சொல்றேன், அடி விளையில கூப்பிட சொல்றேன்.
அடி டெய்லி வந்துகிட்டா இருக்கு, பாதி முடிய காண பாருங்க.
அவரு வெட்டிட்டாருங்கண்ணா. ஏன்னா ஐயோ என் மேல பழி போடுறீங்க.
நீங்க தான் பிச்சு எடுத்துருக்கீங்க. வரமா பீ பீ பிக்கிறாங்க அப்படியே கலந்துக்கிட்டு.
அவ அடிச்ச வீடியோ எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், காட்டுறேன். நல்லபடியா தரிசனம் முடிஞ்சு சாமி பூஜை எல்லாம் முடிஞ்சாச்சு. எங்க அத்தை வீட்டுல இருந்து கொண்டு வந்த சாப்பாடை கிட்டத்தட்ட மதிய சாப்பாடு 5:45க்கு சாப்பிட்டோம், 6 மணிக்கு.
6 மணிக்கு சாப்பிடுவோம்.
சூப்பரான தரிசனம் முடிச்சு நல்லா சாப்பிட்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்த பதிவு எதுக்குன்னா, எல்லாரும் அவங்கவுங்க குடும்பத்துல கண்டிப்பா ஒரு குலதெய்வம்னு ஒண்ணு இருக்கும். ஸோ குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்களும் உங்க ஃபேமிலியோட போய் வருஷத்துக்கு ஒரு டைம் கிடைக்கும்போது எப்போனாலும் போகலாம் குலதெய்வத்துக்கு. அதுவும் குடும்பத்தோட போய் கும்பிடுங்க, கண்டிப்பா எல்லாமே நல்லபடியா அமையும். ஸோ எங்களுக்கும் உங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், உங்களுடைய வாழ்த்துக்களும் எங்களுக்கு எப்பவுமே கொடுங்க. Thank you so much. Maria, bye சொல்லு.
பாய்.
என்ன பாய் சொல்லுங்கிற, எப்படி சொல்ற?
என்ன சொல்லு,
எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லு. இன்னைக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஜாலியா இருந்தது, நல்லா இருந்தது, சூப்பரா இருந்தது.
வேற என்ன என்ன ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன? எங்க அத்தைகள்லாம் எப்படி பாத்துக்கிட்டாங்க உன்ன?
நல்லா பாத்துக்கிட்டாங்க.
எப்படி இருந்துச்சு சிட்டில இருந்துட்டு இங்க இருந்து வந்து பாக்கும்போது? நான் ஒவ்வொரு நீ இன்டர்வியூ கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவியா?
டிஃப்ரெண்டா
மூஞ்ச பாரு, சும்மா இருக்கும்போதெல்லாம் அவ்வளவு வாய் பேசுவ.
டிஃப்ரெண்டா இருந்தது. எங்க வாய் நான் பேசுறேன் சொல்லுங்க பாக்கலாம்.
என்ன டிஃபரெண்டா இருந்துச்சு?
இந்த மாதிரி நம்ம ஊரு விட்டு இங்க இந்த ஊரு வந்து இந்த மாதிரி பொங்கல்லாம் வச்சு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வேற இல்லையா, நல்லா இருந்தது.
ஓகே, தனம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
நல்லா இருந்துச்சு.
ஊர்ல இருந்து வந்திருக்கோம் உங்களை பார்க்க.
ஆமா.
எல்லாம் ஒன் வேர்டு கொஸ்டின். அக்கா நீங்களா சொல்லுங்க.
சொல்லுங்க, சூப்பரா சொல்லுங்க.
சூப்பரா இருந்தது பொங்கல், நல்லா இருந்துச்சு.
பொங்கல் நல்லா
லேட்டா சாப்பிட்டோம், வெயிட்டா சாப்பிட்டோம், சூப்பரான சாப்பாடு.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
சாமி கிட்ட நல்லா வேண்டிட்டு வந்தாச்சு.
சூப்பர். சிவா?
ஆமா, நல்லா விருப்பம் சாமி.
சரி.